Welcome to Moshi's Kiladi Kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் காரசாரமான டேஸ்டியான ஈரல் கிரேவி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் ஈரல் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது சாதம் சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு கூட வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டேஸ்டியான ஈரல் கிரேவியை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்து அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ அதே அடுப்புலேயே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது ரெண்டுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டும் இந்த மாதிரி பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வாசனைக்கு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்து தக்காளி பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருள் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கங்க. நான் மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவே இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போயே செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா குக் ஆகி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்குறதுக்கே நல்லா தக தகன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணேங்க. மசாலா நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கோழி ஈரல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ அளவுக்கு கோழி ஈரல் சேர்த்துருக்கேங்க.
இந்த கோழி ஈரலை நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈரலை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியை சேர்த்துடலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் தனியாக ஈரலை வேக வச்சு சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக ஈரலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மசாலாவோட சேர்த்து கூட நல்லா குக் பண்ணிக்கலாங்க. நான் வேக வச்சு சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு தடவை இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதுங்க. கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் நான் குக் பண்ணி எடுத்திருக்கேங்க. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது சூடான இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.